வணக்கம் நண்பர்களே. நம்ம ஏற்கனவே ஒரு போன இது முன்னே வீடியோவில் சோயா ஆயில் பற்றி சொல்லியிருந்தோம். ஏன்னா சோயா ஆயில்ன்றதுல சோயாபீன்ஸே வந்து ஸ்டார்டிங்கில் நம்ம வீடியோ போடும்போது பைபாஸ் பேட்டா வேலை செய்யும் அப்படின்னா ஒரு 50 கிராம்ன்றது, அதாவது கண்ணுக்குட்டி போகிறதுக்கு முன்னாடினாவும் கண்ணுக்குட்டி வந்துட்டு அந்த இருக்கிற ரூமன் மேலே அடுத்தும் சாப்பிடாது கடைசி 10 நாள், அதாவது டெலிவரி 10 நாள் முன்னாடி, டெலிவரி ஆனப்புறம் அந்த ரூமன் வந்து விரியறதுக்கும் 10 நாள் ஆகும், 20 நாள் வந்து டிஸ்டர்ப் ஆகும். முக்கியமான காலகட்டமே தான். அதனால தான் என்னென்னா சோயாபீன் வறுத்து அதை பொடி பண்ணி வெள்ளத்து கூட கலந்து கொடுக்கும்போது புரோட்டீன், ஹை புரோட்டீன் கிடைக்கும். நாங்கள் ஸோ ஆயில் பற்றி, அதாவது வேர்க்கடலை புண்ணாக்கு பதில் வேர்க்கடலை எண்ணெய் கொடுத்தா நல்லா கிடைக்குது. வேர்க்கடலைன்றது இல்லை, எல்லா எண்ணெயும் கொடுக்கும்போது அதனுடைய ஃபுல் ஸ்ட்ரக்சரும் கிடைக்குது. நல்ல ஒரிஜினல் எண்ணெய் இருந்தால் நல்ல 100% பியூரிட்டி கிடைக்கும்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த சோயாபீன்ஸ் அதனால் அது அந்த சீரீஸில் இந்த நார்த் சைடில் என்ன பண்ணுவோம், சோயாபீன்ஸ் உற்பத்தி அதிகமாக ஃபேக்ட்ரி இது ஏற்கனவே ஓடி நின்று omega 3 omega 6 oil ஒரு சீக்கிரட்டாக வந்து அதில் எதுலேருந்து கிடைக்கும் எதுலேருந்து கிடைக்கும்னு பார்த்தா இதுலேருந்து தான் இருக்குது. நீங்கள் கூகுளில் போய் பார்த்தீங்கன்னா இது கரெக்டாக அந்த இது கொடுக்கும். இது இந்த சோயா ஆயிலில். அது நண்பர்களே, இப்போ நம்மள ஏற்கனவே சொல்லியிருந்தோம், சோயா ஆயில் வந்துட்டு கால்நடைகளுக்கு ஒமேகா கொடுக்கும், நல்லா வந்துட்டு புரோட்டீன் அதிகமாக இருக்குது. 53%. கூகுளில் 46 சொல்கிறாங்க, ஆனால் ஒரு டாக்டர் சார் வந்துட்டு நான் சொல்கிறேன் 56% இருக்காங்க. எப்படி இருந்தாலும் 46, 47, 48% அதிகமான புரோட்டீன் இருக்குது சோயாட்டா. அதனால தான் இது என்ன பண்ணுவாங்க, டெலிவரி ஆகிறதுக்கு முன்னாடி, அதாவது கண்ணுக்குட்டி போகிறதுக்கு முன்னாடி கண்ணுக்குட்டி போகிறது இது கொடுக்கணுவாங்க. நல்லா ஆட்டுக்கு நல்லது. நம்ம கூட வந்து இது க்ரூட் ஆயில் இதில் வச்சு நம்ம சமையல் யூஸ் பண்ணக்கூடாது. பியூர் சோயா ஆயில் வர வைக்கும்போது அதுவே நல்லா சீப் அண்ட் பெஸ்ட்டு. அதனால் இது பண்ணணும்னு சொன்னாங்க. சரி நண்பர்களே, சோயா ஆயில் வந்துடுச்சு, சோயா ஆயில் வந்தாச்சு. இப்போது இந்த லிஸ்டின்லாம் அதனால தான் பெண்டிங் வச்சுருக்கேன். என்னென்னா அந்த கால்நடைங்களுக்கு ஒரு முறை நீங்கள் இந்த லிஸ்டின் வந்துட்டு நீங்கள் கொண்டு போயிட்டீங்கன்னா உங்ககிட்ட ஆயில் எதுனா இருந்தது, எல்லா ஆயில் இருந்து வேப்பெண்ணெய் புங்கெண்ணெய், அதாவது செக்கில் எல்லாம் ரிஃபைண்ட் இல்லாமல், ரிஃபைண்டும் இப்போ நம்ம பாம் ஆயில் இல்லாமல் நீங்கள் எல்லாத்தையும் யூஸ் பண்ணி இப்போது எங்கிட்ட வாங்கினா தான் திரும்பி திரும்பி வாங்கினு இருக்காங்க. அதனால் என்னென்னா 2 லிட்டர் வாங்கினேன், 5 லிட்டர் வாங்கினேன் இது சொல்லணும்னா முதல்ல இது யூஸ் பண்ணி பாருங்கள். அப்புறமா வந்துட்டு 50 லிட்டர் வாங்கும்போது ரொம்ப சீப்பாகும் உங்களுக்கு. நீங்கள் ஒன்று வச்சுருந்தீங்கன்னா ஸ்ப்ரே பயிர்களுக்கும் சரி, கால்நடைகளுக்கும் சரி, ஆடு மாடுங்களுக்கு எல்லாத்தையும் அதுதான். அப்போ இந்த குரூட் ஆயில் இது வந்துட்டு நல்லா ஒரிஜினல். இது இந்த டெக்ஸ்சர் பார்த்தீங்கன்னா இருப்பாங்க, இது டெக்ஸ்சர் இது. இப்போ என்ன பண்ண போகிறோம், இது எப்படி கால்நடைங்க யூஸ் பண்ணுறது, பயிர் யூஸ் பண்ணும்போது சேம் அதே தான். நம்ம தண்ணியில் கலக்கும்போது இன்னொன்று என்னென்னா அந்த லெஸ்தின் இதில் ஈஸியாக கலக்குது. இப்போ பண்ணுற பாருங்க, இப்போ ப்ராக்டிக்கல் பண்ணுற பாருங்க. இது ஒரு 5.76 ஒரு 50 ml சேர்க்க போகிறேன். 1/2 லிட்டருன்றதுனால 50னா 625 வரணும். பாருங்க இவ்வளோ கெட்டியாக இருக்குது இதுதான் லெஸ்தின். ஏன்னா ரொம்ப சிரமமாக இருக்குது இது பண்ணுறதுக்கு. 50 ml சேர்த்துட்டோம். பிரச்சனை முதல்ல என்ன வந்ததுன்னா இந்த ரொம்ப சேர்றது இல்லை, சீக்கிரமாக வந்து மிக்ஸ் ஆகுறது இல்லை அப்படின்னு ஒரு பிரச்சனை வந்தது. அது கொஞ்சம் லேட் ஆகும். ஏன்னா இது ஒரிஜினல்ன்றதுனால நம்மளுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். இப்போ பாருங்கள், அது அடியில் படிஞ்சிருக்கா, ஈஸியாக கலந்துருச்சு, எந்த ஒரு இதுவுமே தெரியல, ஈஸியாக கலந்துருச்சு. தண்ணி எண்ணெயும் ஒன்றா. இது சோயா ஆயில், குரூட் ஆயில் தீவனத்தில் ஒரு நிறைய வந்துன்னு இருக்குது. அதாவது எந்த தீவனம் நம்ம பக்கம் எப்படியோ தெரியல, தீவனம் மில்லுங்களில் டன் கணக்கில் வந்துருக்கு. அந்த மேடம் இப்போ தான் பாருங்கள், கலந்துருச்சு, எந்த ஒரு இதுவும் இல்லை ஆச்சுங்களா, கலந்துருச்சு. நீங்கள் கலக்கலை எண்ணெய் வந்து மிக்ஸ் ஆகுது இல்லைன்னு சொன்னீங்க, இது பாருங்கள் ஈஸியாக கலந்துருச்சு. இப்போ தீவனத்துக்கும் யூஸ் பண்ணலாம். இப்போது கொஞ்சம் தண்ணியில் யூஸ் பண்ணி பார்க்கலாம். இது இப்போ தான் நான் ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி யூஸ் பண்ணேன், எப்படி பால் மாதிரி ஆயிடுச்சு பாருங்க. இன்னும் நல்லா கொஞ்சம் குலுங்கணும், நான் கொஞ்சம் சீக்கிரம் இது பண்ணிட்டேன். அதாவது போட்ட உடனே, அதனால தான் ஒரு 1 ஹவர் 2 ஹவர் வச்சிருக்கும் போது இது ஒரு நுர மாதிரி லைட்டாக படியும். அப்போ மிக்ஸ் ஆயிடுச்சுன்னா இப்படி வச்சுட்டு கரெக்டாக நான் உங்ககிட்ட அனுப்பும் போது என்ன ஆகும்னா, இப்போது 2 விதமான போகிறேன். இப்போ இது மிக்ஸ் பண்ணி காட்டுறேன். மேலோட்டமாக நின்றுதுங்களா, ஆயிடுச்சு பாருங்க. இப்போது கெமிக்கல் ஊற்றுறது இது நேச்சுரல். இது அதாவது இது வந்து நேச்சுரல். இதுதான் இது ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி பண்ணது, இது இப்போ பண்ணது உங்க கண் முன்னாடி இப்படி கலங்கிச்சு பாருங்க. இப்போ பேசலாம் ஆச்சுங்களா. இது கலந்தாச்சு, மெத்தட் உங்க முன்னாடி காமிச்சிட்டேன். இப்போது இந்த 2 லிட்டர் நீங்கள் கேட்குறீங்கன்னா ஃபஸ்ட்டு இப்போ சோயா ஆயில் வந்தாச்சு, அது கூட லெஸ்தினும் கலக்கணும். ரெண்டும் ஒரே ரேட்டு தான், மிக்ஸ் முன்ன பின்ன எதுவும் கிடையாது. ஏன்னா அந்த சோயா என்ன ரேட்டோ, இது வாட்டர் சாலிபிள்னா இந்த லெஸ்தின் கொஞ்சம் அதிகம். சேம் அதே தான் இதுவும் வருது. இது நம்ம அந்த சோயா ஆயிலும் லெஸ்தின் சோயா ஆயிலும் சோயாவில் பல கிரேட் இருக்குது. நான் கொடுக்குறது வந்து நல்லா எல்லாமே ஆர்கானிக் தான், நல்ல குவாலிட்டி கொஞ்சம் எல்லாம் கம்பெனி தகுந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசப்படும். அதனால் நண்பர்களே, இப்போது உங்கள் முன்னாடி காமிச்சேன், இது வந்து இதே மாதிரி தான் வரும். நான் சோயா ஆயிலோட கொடுங்க அப்படின்னு சொன்னால் இது கொடுத்துருவேன். சோயா ஆயில் சேம் ரேட்டு தான், ரேட்டில் வித்தியாசமே கிடையாது. இன்னும் கொஞ்சம் இந்த லெசித்தின்னு இப்போ பார்த்தீங்களா எவ்வளோ கெட்டியாக இருக்குது, அதை எடுத்து அன்லோட் பண்ணி இந்த டப்பா ஒரு 2 லிட்டர் டப்பா ஒரு இது ஒரு ரேட்டு, அப்புறமா அந்த டிரான்ஸ்போர்ட் இதெல்லாம் சேர்த்து உங்களுக்கு ரேட் ஆகுது. இப்போ நீங்கள் 50 கிலோ வாங்குறீங்கன்னு வச்சு 50 லிட்டர் வாங்குனீங்கன்னா நம்ம ஆடு மாடு இருக்குது, கோழி இருக்குது, அப்புறம் நிலத்துக்கு யூஸ் பண்ணோன்னா சேம் இதே தான். இது மாதிரி ஒரு லட்சம் வர வச்சிங்கன்னா ஆடுக்கு மாட்டுங்களுக்கு அளவெல்லாம் சொல்கிறேன். இப்போ நீங்கள் கலக்கிற மெத்தடில் இதுதான் பாருங்கள், கலக்கி வச்சேன். இப்போ தான் கலக்கணும் உங்கள் கண்ணு முன்னாடி. அப்படியே வச்சுருந்தீங்கன்னா ஒரு 4 மணி 2 மணி நேரம் வச்சிங்கன்னா ஈஸியாக கலங்கினா, இது 1 மணி நேரத்துக்கு முன்னாடி வச்சுட்டு அவ்வளோதான் முடிஞ்சுது. அதாவது உடனே பால் மாதிரி வரணும் அந்த ஒரு இதில் இருக்கீங்க எல்லாமே, அந்த மாதிரி கிடையாது. அது வந்து கெமிக்கல் உங்களுக்கு அது மாதிரி மாறும், வெள்ளையாக இருக்கெல்லாம் அப்புறம் இது வந்து லெஸ்தின்ன்றது அங்கே டன்னு கணக்கில் போயின்னு எல்லா இடத்துலையும். சவுத் சைடுக்கும் வந்துன்னு இருக்குது, நார்த் சைடில் தீவனம் இல்லைங்க இதுதான் மெயினாக போயின்னு இருக்கு. நல்ல அருமையான ரிசல்ட் கிடைக்கும் தேவனால. அதனால் இப்போ இந்த விஷயத்தை நீங்கள் உங்கள் வீட்டில் செய்ய போகிறீங்க.
2 லிட்டர் கேட்குறீங்க, 5 லிட்டர் கேட்குறீங்களா, 10 லிட்டர் கேட்குறீங்களா, 20 லிட்டர் கேட்குறீங்களா, சோயாவுடன் லெஸ்தின் கலந்ததுன்னு ஒன்று கொடுக்க போகிறேன். நீங்கள் லெஸ்தின் உங்ககிட்ட என்ன இருக்குது நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எங்ககிட்ட என்ன இருக்குது நீங்கள் லெஸ்தின் மட்டும் கொடுங்க, அதுவும் கொடுப்போம். அதாவது லெசித்தினை இனிமேல் லெஸ்தின் மட்டும் கொடுங்கன்னா அதுவும் அனுப்புகிறேன். நீங்கள் வாட்ஸ்அப்பில் ரேட்லாம் போட்டுறேன். அதே சமயத்தில் லெஸ்தின் கலந்து கொடுத்துருங்க. சோயா ஆயில் வேணும்னா இதுவும் கொடுத்துறேன். வெறும் சோயா ஆயில் வேணும்னா அதுவும் நான் கொடுத்து விட்ருவேன். இப்போ வந்தாச்சு. நீங்கள் இன்னும் சோயா பீன்ஸ்க்கெல்லாம் எங்கே போக வேண்டியதில்லை. கால்நடைங்களுக்கு அருமையான வரப்பிரசாதம். நம்மால் ஒருத்தர் எங்கள் பக்கமே சோயா ஆயில் கொடுங்க அப்படின்னாரு. இந்தத்துக்கு நெல் பயிருக்கு யூஸ் பண்ணுறதுக்கு நான் சரி ரிசல்ட் வருமா? ஏன்னா நான் எல்லா பயிருக்கும் இன்னும் இது பண்ணல, உங்ககிட்ட இருந்து ரிசல்ட் இருந்தேன், ரிசல்ட் அருமையாக இருக்குது, எனக்கு சோயா ஆயில் கொடுங்கன்னாரு. சோயா ஆயில் கம்மி கம்மியாக 2 பேரில் தான் வந்துருக்கு. இது இன்றைக்கும் பண்ண போடுங்க, ஒரு 100 டன் போடுங்க. நான் எங்கே போகிறதாலும் போட்டுடலாம். அவங்க அந்த 25 டன் வந்துடுது. ஆனால் என்ன அந்த அளவுக்கு ரீச் ஆகணுமே. அதனால் நம்ம இனிமேல் சோயா ஆயில் கேட்குறவங்க இப்போ எப்படி ஃபீடு எப்படி யூஸ் பண்ணுறது பாருங்கள். ஃபீடில் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னா இதே மெத்தட் தான். கெட்டியாக கொடுத்தா தான் நீங்கள் ஃபீல்டில் இது சக்ஸஸ் ஆயிடும். மாடெல்லாம் வத்தலும் தோத்தலும் வந்து டக்குன்னு கேட்கும், உடனே வந்து கெட்டி பிடிக்கும். அதனால் ஒரு பாருங்கள், 1 கிலோ ஃபீடு தயார் பண்ண போகிறேன். 1 கிலோ ஃபீடுக்கு ஒரு 300 கிராம், 500 கிராம் போதும். மொத்தம் 1 கிலோ ஃபீடில் 300 கிராம் வந்து புண்ணாக்கு நான் எடுத்துட்டேன். இப்போ புண்ணாக்கு பதிலுக்கு இந்த ஆயில் ஊற்ற போகிறேன். சோயா ஆயில் நீங்கள் எதிர்பார்த்த சோயா ஆயில் வந்தாச்சு. ரேட்டு இதை ஃபிக்ஸ் பண்ண அந்த ரேட்லாம் வாட்ஸ்அப்பில் பண்ணிடுறேன். அநேகமாக 350, அதாவது 2 லிட்டரு 3 லிட்டரு 5 லிட்டரு கேட்க நீங்கள் 50 லிட்டரு கேட்டால் உங்களுக்கு ரொம்ப கம்மியாகும். நேற்று 50 லிட்டரு வந்துட்டு எனக்கு ஒரு வேலையில் வாங்கினா அப்படியே கொடுத்து விட்டேன். அதனால் விலை கம்மியாது. இப்போ 2 லிட்டரு வாங்கினீங்கன்னா இது அன்லோடு பண்ணுறதுக்கு செலவு, பேக்கிங் செலவு, அட்டைப்பெட்டி செலவு, இது 160 ரூபா 170 ரூபா ஆகுது 2 லிட்டர் 2 கிலோவுக்கு. இது என்னது குரியர், இந்த செலவெல்லாம் இல்லாமல் 50 கிலோ வாங்கினா அப்படியே உங்களுக்கு 50 கிலோ அனுப்பிச்சு போகிறேன். லிஸ்டினே போச்சு. நீங்கள் சோயாவில் 50 லிட்டர் வாங்கினாலும் சொல்லலாம். இப்போ சப்போஸ் இல்லை நான் கொஞ்சம் ட்ரையல் பண்ணும்போது இந்த மாதிரி இந்த இதுலேயே வந்து 2 லிட்டரு லெசித்தின் கலந்து அனுப்பிச்சு விட்ருவேன். சரிங்களா? இது ஒரு கொத்து மதிப்பாக தான் போட்டுன்னு இருக்கேன். இது 1 கிலோ தீவனம் ரெடி பண்ணுறதுக்கு 1 கிலோ 5 லிட்டர் கறக்கிற பசுமாட்டுக்கு 2 கிலோ தீவனம் கறி 650 கிராம் தான் வந்து, ஏன்னா கொஞ்சம் புட்டு குட்டு குறைஞ்சிருச்சு, இன்னும் கொஞ்சம் இது போட்டுருவோம். இப்போ நான் இதுக்கு எவ்வளோ 1 லிட்டர் தீவனத்தில் எவ்வளோ சேர்க்க போகிறேன்னா வெறும் 50 ml தான் சேர்க்க போகிறேன். வெறும் இந்த நான் அனுப்பிச்சு உங்களுக்கும் அனுப்புவேன். நல்லா ஊற்றும் போது பாருங்கள் எவ்வளோ டெக்ஸ்சர் கெட்டியாக இருக்குது. ஒரே ஒரு 50 ml சேர்க்க போகிறேங்க. 722 772 வரணும். 50 ml 700.
72 ஆயிடுச்சு, 772 கிராம். என்ன பண்ணால் நல்லா என்ன பண்ணோம், ஏன்னா எண்ணெய் ஊற்றுனா அந்த இது ஊற்றுனதுனால டெக்ஸ்சர் இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு எண்ணெய் கரைஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அதனால் என்ன பண்ணுறீங்க, இது நீங்கள் ரொம்ப இது பண்ணணும்னு அவசியம் இல்லை. இது நான் தெரியல சாப்பிடலாம் ஆச்சுங்களா. நல்லா கலந்துட்டோம். இதில் வெல்லம் கொஞ்சம், உப்பு கொஞ்சம், மினரல் மிக்சர்னா சேர்க்கணுமா சேர்த்துட்டு இதை எடுத்து மாட்டுக்கு முன்னால் வைக்கிறீங்க. இவ்வளோ தான் வந்து கடை தீவனமே நீங்கள் தயார் பண்ண போகிறோம். இது கொஞ்சம் இந்த பொட்டு வகை கம்மி பட்டுருச்சு, அதனால் ஒரு உங்களுக்கு இதுக்காக தயார் பண்ணேன். கோழி தீவனமாக இருந்தாலும் சரி, கோழி தீவனத்தில் என்ன தீவனத்தில் இதுதான் வந்து இப்போ ஃபார்முலாவே. எது எது சீப்பாக கிடைக்குதோ, மக்காச்சோளம் ஆவரேஜாக 22 ரூபா, ஒரு 3 ரூபா 4 ரூபா, 26 27க்குள்ளே உங்களுக்கு ஒரு 3 கிலோ வந்து சேர்ந்துடும். மெயினாக மக்காச்சோளம் யூஸ் பண்ணுங்கள். சோயா பீன்ஸு எண்ணெய் வந்தாச்சு. எண்ணெய் இது வந்து 50 ml ஒரு வேலைக்கு, ஒரு 5 லிட்டர் கறக்கிற மாட்டுக்கு 50 ml போதும். சாயந்தரம் 50 ml, ஒரு நாளைக்கு 100 ml போதும். சப்போஸ் முன்ன பின்ன பால் கொஞ்சம் குறையுதுன்னா ஒரு 20 ml சேர்த்துக்கோங்க. நீங்கள் பல்காக வாங்கினா விலை கம்மி. நம்மளுக்கு 50 லிட்டராவோ 100 லிட்டரானவோ உடனே கிடைக்காது. ஒரு எல்லாம் இப்போ தான் வீடியோ போட்டிருக்கோம், இனிமேல் வரும்போது போட்டு சீப்பாயிடும். அதாவது நீங்கள் 2 லிட்டரு 5 லிட்டரு 10 லிட்டரு வாங்குறத விட 50 லிட்டர் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு சீப்பாயிடும். ஆயில் நான் கோழி பண்ணதுக்கு பெரிய லெவலில் வேணும்னா அதையும் ட்ரம் லெவலில் ட்ரம்மையும் வாங்கி வாங்கி ஆர்டர் கொடுத்து நீங்கள் சரி நம்மக்கிட்ட எல்லாம் ப்ரொவைட் பண்ணுவோம். கம்பெனியை டைப்பில் வச்சுட்டேன், நேராக வந்துட்டு உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுத்துருவோம். அதுதான் எனக்கு ஈஸி. இதெல்லாம் 4 பேர் தேடணும், அதனால தான் விலை கொஞ்சம் கூடுதலாகுது. இது நீங்கள் ஒரு 50 கிலோ 100 கிலோ ட்ரம் கேட்டிங்கன்னா சீக்கிரமாக வந்து விலை கம்மியாக நம்மள. இதுதான் வந்து சோயா ஆயில். இதை பற்றி எந்த டவுட் இருந்தாலும் அடுத்ததை பார்ப்போம். சோயா ஆயில் வந்தாச்சு. லெஸ்தினுடைய விலை தான் சோயா 370 கிடையாது, 700 350 ரூபா தான். வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஃபோன் அடிங்க, இது கொடுங்க. இதுதான் வாட்ஸ்அப் நம்பரு. ட்ரையலுக்கு 2 கிலோவும் கொடுப்போம், ட்ரையலுக்கு 2 கிலோவும் கொடுப்போம். 5 கிலோ 10 கிலோ எது ஒன்று கேளுங்க. 50 200, 50 100 கிடையாது, 50 200 அப்படி கேட்கும்போது விலை குறையும் இதுவா. அதனால் நீங்கள் எது வேணுமோ இது பண்ணுங்கள். இதுதான் வந்து ஈஸியான மெத்தட். சோயா ஆயிலில் கூகுளில் போய் பாருங்கள், அது என்னென்ன பலன் இருக்குன்ட்டு. இல்லை omega 3 omega 6 எல்லாமே இதுவும் அது இருக்குது. கோழி பண்ண ஆட்டு மாடுங்களுக்கு ஆடுங்களுக்கு ஏற்றுறது நல்ல வெயிட் கூடும். அதே சமயம் பயிருங்களுக்கும் அதே தான். பயிருங்களுக்கு ஸ்ப்ரே கொடுத்தீங்கன்னா அருமையாக வேலை செய்யும். இதை நம்மளே உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் கொடுக்க போகிறோம் சீக்கிரமே. ஆனால் 50 100 லிட்டர் வாங்கும்போது சப்போஸ் இப்போ நீங்கள் ட்ரையல் பார்க்குறதுக்கு 50 2 லிட்டரில் வாங்கலாம், 2 லிட்டரும் நான் கொடுக்குறேன். இதை நம்மளே இவ்வளோதான். அடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த வீடியோங்களை பார்ப்போம். நன்றி.